அதனால இன்ஷா அல்லாஹ் அறிதலோட புரிதலோட நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம கொண்டு போனோம்னா சொர்க்கவாசிகளின் அடையாளத்துல முதல்ல அடையாளமாக இது சொல்லப்படும். அடுத்தது ரெண்டாவது ரெண்டாவது அடையாளம் நம்மளுக்கு என்ன அடையாளம் அல்லாஹ் சொல்றான்டா, நரகத்துக்கு பயந்து கொள்ளுங்கள், மனிதனின் வாழ்க்கையில் நன்மை தீமையை சிந்திக்க வேண்டும். நன்மை தீமை நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னு நம்ம இன்ஷா அல்லாஹ் சிந்திச்சு பார்க்கணும். ஏழு நரகத்தையும் நினைச்சு அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார்னு சொல்லணும். நம்ம பேருக்கு நம்ம என்ன செய்வோம், மகரிபுக்கும் சுபுக்கும் அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார். அந்த சகாபாக்கள்லாம் நரகத்திலிருந்து பாதுகாப்பு கேட்கும்போது அந்த நரகத்துடைய ஜுவாலை அந்த அனல் மேலே வீசுவது போல உணர்ந்தாங்களாம். அல்லாஹு அக்பர். கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்ப்போமா? இப்ப நம்ம அந்த சிந்தனை நம்மளுக்கு அந்த அளவுக்கு தக்குவாவும் அந்த அளவுக்கு ஈமானுடைய இஹ்லாஸும் நம்மளுக்கு இருப்பா இருக்கா இல்லையாங்கிறது அல்லாஹ் அறிஞ்சவன். ஆனா நம்ம அந்த அந்த வார்த்தையை சொல்லும் போது அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார்னு ஓதலாம், தப்பு இல்லை. அஜிர்னினா எனக்கு மட்டும், அல்லாஹும்ம அஜிர்னா நம்ம எல்லாருக்குமே. அந்த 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 அடிப்படையில் அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார் நம்ம ஏழு தடவை பதினோரு தடவை எவ்வளவு தடவை வேணாலும் ஓதலாம். ஏழு நரகத்திலிருந்து எனக்கு பாதுகாப்பு கொடுத்துறியா அல்லாஹ் அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் நடுங்கி விடுவார்கள். சொர்க்க சொர்க்கவாசிகள் அடையாளத்துல உள்ளவங்க என்னண்டா, நரகத்தை நினைச்சு அஞ்சு வாழ்வாங்க. எந்த பார்த்தாலும் நான் யாரெல்லாம் எனக்கு நரகம் நரகம் சொல்லுமா, இந்த அடியான் எனக்கு வேணாம் அப்படின்னு ஒரு குறிப்பிட்டவர்களை பார்த்து சொல்லுமா அல்லாட்ட. அந்த குறிப்பிட்டவர்களை நாமளும் இருக்கணும் இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் நரகத்துக்கு பயந்து வாழ்வார்கள்டா என்ன மடி நரகம் சுடும் நரகம் அப்படின்னு இல்லாம நம்ம வார்த்தைகள்லயே அந்த வார்த்தை வராம பார்த்துக்கிறோம். இப்ப நம்ம சொல்லுவோம் யதார்த்தமா, இப்ப டீயே ச பயன் முடியும் ஒரு டீ சப்ளை பண்ணுவோம், அதை சொல்லுவோம் டீ கொதிக்குது. இது நரகத்துடைய பார் வார்த்தை தான். சாதாரணமா சொல்ற வார்த்தை. நம்ம டீ கொதிக்குது, சூடா இருக்கு அப்படின்னு சொன்னாலும் பொருந்தும் தானே. நரகத்துடைய பானங்கள் கொதித்து கொண்டு இருக்கும். அல்ல குரான்ல சொல்ற வசனம், நான் சொல்லல. அப்ப நம்ம என்ன சொல்றோம், கொதிக்க கொதிக்க இருக்கு வார்த்தைகளை சொல்லுவோம் இல்லையா? இது நம்ம வந்து பயானுக்காக நான் உங்களுக்கு நாங்க சொல்றது. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. இந்த வார்த்தைகள் வராம நம்ம பார்த்துக்கிறோம். இப்ப வெயில் போடும்போது நம்ம என்ன சொல்லுவோம், நெருப்பா கொளுத்துது. அந்த நெருப்பு கொளுத்து விட்டு எரியிற நெருப்பு நம்ம பக்கத்துல வந்தா நம்ம நிலைமை என்ன ஆகும்? அது அற்புதமா அந்த வெயில் போடுது. நம்மளுக்கு தீங்கின்றி வெயிலை கொடுத்துருக்கேன் அல்லாஹ் அப்படின்னு நம்ம அந்த அந்த வெயிலையும் வெயிலும் நம்மளுக்கு தேவை தானே. தேவையில்லாம அல்லாஹ் உலகத்துல எந்த பொருளையும் படைக்கலையே. அப்ப அந்த அடிப்படையில் நம்ம இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் புரிஞ்சுக்கிறோம், இந்த வார்த்தைகளை சொல்லக்கூடாது.
அதாவது நரகத்துல கொதிக்க கொதிக்க பானங்கள் கொடுக்கப்படும். அந்த பானம் சீலு. நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. சொர்க்கத்துல பானம் கொடுக்கப்படும், மதுரமான பானம். நம்ம எது வேணும்? அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணி குடிச்சா கூட அந்த தண்ணி குடிச்சிட்டு ஓதுற துவாவை ஓதிக்கங்கன்றாங்க. ஒன்னொன்னுக்கு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் மட்டும் சொல்லிடாம தண்ணி குடிச்சிட்டு ஓதுவோம் இல்லையா, அல்ஹம்துலில்லாஹி இல்லதி சக்கானா அதுபன் புராதம் பி ரஹ்மத்திஹி வலம் எஜிகல்லஹு மில்ஹன் உஜாஜம் பி துனுபினா. பெரிய துவாவெல்லாம் இல்லை, நம்ம ஓதி ஓதி வந்துட்டோம்னா பழக்கம் வந்துட்டா என்ன ஆயிரும்? அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் எந்த வார்த்தைகள் பேசினாலும் நரகத்துடைக்கு பயந்து பேசக்கூடிய வார்த்தைகளாக, வார்த்தையை தான் நம்ம வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்ம வார்த்தையே. அப்ப அந்த வார்த்தை பேசும்போது கூட நம்ம என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் நரகத்துக்கு பயந்து பேசக்கூடிய வார்த்தைகளாக, தேவையில்லாத வார்த்தைகளை நம்ம சொல்லிடாம. நம்ம முன்னோர்கள் பசிக்குதுன்னு கேட்க விட மாட்டாங்க. சாப்பாடு கேட்கையில சோறு போடுங்கம்மா, இட்லி தாங்கம்மா, அந்த அந்த உணவுடைய பேரை சொல்லி கேட்க சொல்லுவாங்க. பசிக்குதுன்னு சொல்லாதீங்க. பசிங்கிறது நரகத்துடைய பாதையில. நரகவாசிகள் தானே வயிறு நிரம்ப மாட்டாங்க, நரகம் தானே ப நிறையாது. அல்லாஹ் தாலா நரகம்லாம் தீர்ப்பு அளிச்சு எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு அந்த நரகம் கேட்குமா, ஏன் அல்லாஹ் எனக்கு நிரப்பமே இல்லையே, எனக்கு பசிக்குது. அப்ப அல்லாஹ் அவனுடைய முபாரக்கான காலை கொண்டு நரகத்துல வைப்பானா. வச்ச உடனே தான் நரகம் போதும் அல்லாங்குமா. நவுது பில்லாஹி மின்ஹா. நம்மள அப்படிப்பட்டவர்களாக என்ன சாப்பிட்டாலும் பசிக்குது பசிக்குது பசிக்குது. அந்த பிள்ளைகிட்ட நம்ம இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கக்கூடிய தாய்மார்கள் இப்ப ரொம்ப கம்மிமா, இப்ப ரொம்ப ரொம்ப கம்மி. நம்மளுடைய இளைய தலைமுறைகளை நம்ம நினைச்சு பார்த்தோம்னா ரொம்ப கவலைக்குரிய தலைமுறையாக வந்துகிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டா இப்ப எல்லாமே நாங்க அதுல பாத்துக்கிருவோம், இதுல பாத்துக்கிருவோம், இது எங்களுக்கு அவங்க சொல்லி கொடுக்கல, யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு வழிகாட்டியாக இருக்காங்களா, அதை நம்ம பின்பற்றோமா, அவங்களுக்கு யார் சொல்லி கொடுத்துருப்பா? அதை நம்ம இன்ஷால்லா புரிந்து நரகத்துக்கு பயந்து வாழக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. இது ரெண்டாவது அடையாளம்.